Hi friends, Royal Fancy Erode லேருந்து நீங்கள் நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னா TV remote order. TV remote வந்து செட்டாப் பாக்ஸுக்கும் அப்புறம் வந்து டிஷ்ஷுக்கும் remote ஆர்டரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை கடையிலேருந்து ஒரு கஸ்டமர் ஆர்டர் கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து மளிகை கடை வச்சுருக்கோம். ஒரு டிவி remote வாங்கணும்னா வந்து நம்ம கடை வந்து அவுட்டரில் இருக்க ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி போய் தான் டவுனில் போய் தான் வாங்கணும். இங்கே வந்து நிறைய வீடுங்கள்லாம் நிறையா இருக்கனால வந்து நம்ம கடையில் கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க. அதனால் வந்து ஓவராலாக மூவிங் ஆகிற ஐட்டம் remote எல்லாமே கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து மூவிங் ஐட்டத்தில் வந்து செட்டாப் பாக்ஸ் ரிமோட்டும் அப்புறம் வந்து டிஷ்ஷோட remote வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து ரெண்டு ரெண்டு பீஸ் வந்து டெலிவரி பண்ண போகிறோம். நம்ம வந்து இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 மாடல் 14 மாடல் வருது. எல்சிடி மாடல் ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கூட வரும். நம்ம வந்து 49 ரூபாய்க்கு இந்த மாதிரி 50 ரூபாய்க்கு வந்து இந்த மாதிரி remote நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா வந்து பீஸ் ஒரு remote 50 ரூபா. நீங்கள் வந்து ஒரு 80 ரூபா 100 ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு மளிகை கடை வச்சிருந்தாலும் சரி, இல்லை ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரி, ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எந்த மாதிரி கடை வச்சிருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் வீட்டிலே கூட வச்சு சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் டிவி ரிமோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வீட்டிலலாம் மாதத்துக்கு ஒரு remote கண்டிப்பாக வந்து மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ் ஆகிற பொருள், அடிக்கடி உடையிற பொருளும் கூட. அதெல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் கூட சைடு பிஸ்னஸாக கூட பண்ணலாம். நீங்கள் ஒரு வீட்டில் வச்சு வீடை பண்ணுறதா இருந்தால் கூட உங்கள் வீட்டில் ஒரு போர்டு போட்டு டிவி remote கிடைக்கும் அப்படின்னு போர்டு போட்டு நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா டிவி remote வாங்கினா கண்டிப்பாக ஒரு கடை வீதிக்கோ இல்லை டவுனுக்கு வந்து நம்ம போய் வாங்க வேண்டியதாக இருக்கும். இதெல்லாம் வந்து பக்கத்துலேயே கிடைக்கிறனால வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மளிகை ஜாமான் மாதிரி பொருள் இதெல்லாம் வந்து டெய்லி மூவிங் ஆகிற ஐட்டம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி சேல்ஸ் ஆகக்கூடிய பொருள் இதெல்லாம். ஏன்னா இந்த குழந்தைங்களுக்கு வீட்டில் டக்கு டக்குன்னு remote உடஞ்சிரும். ஒரு remote வாங்கணும்னா வந்து லேடிஸ்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் நீங்கள் ஒரு வீட்டிலே வச்சு கூட பிஸ்னஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு பீஸ் ரேட் வந்து 50 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வீட்டுக்கு வாங்குறதா கூட மினிமம் ஒரு 2 பீஸ் வாங்கினா உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் 2 பீஸ் வாங்கினா டெலிவரி சார்ஜ் 40 ரூபா தனியாக வரும். மொத்தமாக வந்து 2 remote ப்ளஸ் டெலிவரி சார்ஜோட உங்களுக்கு 150 வரும் உங்களுக்கு. இது அப்படியே நம்ம டெலிவரி பண்ணாலும் இது வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து இதில் என்னென்ன மாடல் வாங்கலாம்னு சொல்லி உங்களுக்கு ஓவராலாக காமிச்சிடுறேன். இது பார்த்தீங்கன்னா டிஷ்ஷோட remote. இது பார்த்தீங்கன்னா சன் டேரக்டோட remote. இதில் பார்த்தீங்கன்னா சன் டேரக்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 மாடல் வருது. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாடல் வருது பாருங்கள், இது ஒரு மாடலு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ஹெச்டின்னு சொல்லிட்டு remote சன் டேரக்டில் ஹெச்டி ஒரு மாடல் ஒன்று வருது பாருங்கள், இது ஒரு மாடல் வருது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா டாடா ஸ்கை remote. இது எல்லாமே நான் காட்டுறது எல்லாமே டிஷ்ஷோட remote. இது பார்த்தீங்கன்னா டாடா ஸ்கைக்கு. அப்புறம் வீடியோகான் பாருங்கள். இது வீடியோகான் டிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா 2 மாடல் வருது பாருங்கள். இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். பார்க்கறதுக்கு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். இந்த remote போடுற டிஷ்ஷுக்கு இது பார்த்தீங்கன்னா செட் ஆகாது, இதுக்கு போடுற remote வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா செட் ஆகாது. எது எது போடணுமோ அந்தந்த remote தான் போடணும். அதனால் வந்து நீங்கள் ஒரு மேக்ஸிமம் எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு பீஸ் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் விற்க விற்க கூட வாங்கிக்கலாம் உங்களுக்கு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா கலைஞர் டிவியோட remote. கலைஞர் டிவியில் வந்து பிளாக் remote வருது, அப்புறம் ஒயிட் remote வருது. அது மாதிரி வந்து இது வந்து காமன் கலைஞர் டிவியில் எல்லாத்துக்கும் செட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சில மாடலுக்கு செட் ஆகிற மாதிரியான remote. அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா வந்து செட்டா பாக்ஸோட remote. செட்டா பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கீழே பேர் போட்டிருப்பாங்க. உங்கள் வீட்டில் இருக்க settopbox மேலே டிவிக்கு மேலே ஒரு பாக்ஸ் வச்சிருப்பாங்களே, அதுலேயே அந்த பேர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்கள் செட்டா பாக்ஸ் என்ன பேர் போட்டிருக்கோ அந்த பேருக்கு உண்டானதை வாங்கிக்க. இல்லை டிவி ஆன் பண்ணும்போது கூட உங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிள் காமிக்கும் பாருங்க. இது விகே டிஜிட்டல் அப்படின்னாக்கா இது வெள்ளை கலர் settopbox மாதிரி வரும். இது இந்த ரிமோட்டுக்கு வந்து இது போடணும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது ஏர்டெல் remote, ஏர்டெல் டிஷோட remote இது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா டேக் டிவியோட remote, தமிழ்நாடு அரசு கேபிள் டிவின்னு போட்டிருப்பாங்க இந்த remote. இதுலேயே 2 பீஸ், எல்லாத்தையும் 2 பீஸ் கேட்டிருந்தாங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா எஸ்சிவி ஹெச்டி.
இதுவும் settopbox remote தான் அது. இதில் 2 பீஸ் கேட்டிருந்தாங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா எஸ்சிவி, இது பார்த்தீங்கன்னா ஹெச்டி, இது பார்த்தீங்கன்னா நார்மல். இதில் பேர் வரும் பாருங்கள். இந்த எஸ்சிவினா எஸ்சிவின்னு வரும், ஹெச்டினா ஹெச்டின்னு வரும். இது ஒரு மாடலு. இது எல்லாமே settopbox மாடலு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஷ் டிவி பாருங்கள். இதுவும் டிஷ்ஷுக்கு உண்டானது. டிஷ் டிவி மேலே வீட்டுக்கு மேலே கொடை வச்சிருப்பாங்களே, அதோட remote இது உங்களுக்கு. இது எல்லாமே வந்து மேக்ஸிமம் ரெகுலராக மூவிங் ஆகிற ஐட்டமு, அதிகம் சேல்ஸ் ஆகக்கூடிய ஐட்டம் இது எல்லாமே உங்களுக்கு. கவர்மெண்ட் செட்டாப் பாக்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை தனியாக ஓனாக நீங்கள் வாங்கி வச்ச டிஷ்ஷாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து அதிகம் மூவிங் ஆகிற ஐட்டம். நீங்கள் வந்து கடை வச்சுருந்தீங்கன்னா மினிமம் 2 2 பீஸ் வாங்கி வச்சு கூட சேல்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீட்டுக்கு வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை கடைக்கு பிஸ்னஸ் வாங்குறதா இருந்தாலும் சரி, நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு 2 பீஸ் வாங்குறதா இருந்தால் டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். இல்லை மொத்தமாக இந்த மாதிரி வந்து ஒரு 20 பீஸ் 30 பீஸ் மினிமம் 10 பீஸ் எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 2 பீஸ் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். மேக்ஸிமம் ஒரு 10 பீஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியோட பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.